இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய வாசகங்களில் மூன்று வார்த்தைகள் முன்னிலைப்படுத்தப்படுகின்றன. தண்ணீர், இரத்தம், தூய ஆவி. இந்த மூன்றும் அடையாளங்கள். தண்ணீர் என்பது தூய திருமுழுக்கு யோவான் கொடுத்த திருமுழுக்கை குறிக்கிறது. அதாவது தண்ணீரால் திருமுழுக்கு கொடுத்ததன் வழியாக மக்கள் மனமாற்றம் அடைந்தார்கள். பொதுவாகவே தண்ணீர் என்பது தூய்மைப்படுத்துதலின் அடையாளம். உணவு உண்ணும் முன்பு கை கழுவுவது, வீட்டிற்குள் செல்லும் முன்பு கால்களை கழுவுவது போன்ற பல பழக்க வழக்கங்கள் மனித வாழ்வில் தூய்மையின் அடையாளமாக தண்ணீர் அமைந்திருக்கிறது. அந்த தண்ணீரில் இயேசு திருமுழுக்கு பெற யோவான் முன்பு நிற்கிறார். இயேசு ஏன் திருமுழுக்கு பெற வேண்டும்? அவரிடம்தான் பாவம் இல்லையே. இயேசுவின் திருமுழுக்கு என்பது அவரது பணியின் தொடக்கம். அவர் கடவுளாக இருந்தாலும் மனிதனாக இருக்கிறார் என்பதற்கான அடையாளம். இன்னும் சொல்லப்போனால் மூவொரு இறைவனின் சங்கமம். இயேசு தண்ணீரில் நிற்க தூய ஆவியார் புறா வடிவில் அவர் மீது இறங்க வானிலிருந்து ஒரு ஒலி, இவரே என் அன்பார்ந்த மகன். இது தந்தையின் ஒலி. இது எதை வெளிப்படுத்துகிறது என்றால் இறைவன் நம்மோடு இருக்கிறார் என்பதை வெளிப்படுத்துகிறது. அடுத்ததாக இரத்தம். இது இயேசுவின் தியாகத்தை காட்டுகிறது, இயேசுவின் அன்பை காட்டுகிறது. காரணம், அவர் தவறு செய்யவில்லை, மக்களின் நீதிக்காக போராடினார், உண்மை எடுத்துரைத்தார், தவறை கண்டித்தார். ஆனால் இந்த மாய உலகம் பொய் பித்தலாட்டம் செய்பவர்களுக்கு பாதுகாப்பும் உண்மையும் நேர்மையும் ஆக இருப்பவர்களுக்கு தண்டனையை கொடுக்கும். அதை தான் இயேசுவுக்கும் நிகழ்ந்தது. அவர் நினைத்திருந்தால் அந்த சிலுவை துன்பம், மரணம் இவற்றிலிருந்து தப்பித்திருக்கலாம். ஆனால் நம்மை மீட்பதற்காக சிலுவை சாவை தானே ஏற்றுக்கொண்டார். அவர் இறந்த பின்பு அவர் இறந்து விட்டாரா என்று இயேசுவின் விலாவில் ஒரு படைவீரன் தன் ஈட்டியால் குத்துகிறார். அங்கிருந்து தண்ணீரும் இரத்தமும் புறப்பட்டது. இந்த தண்ணீர் நமது திருமுழுக்கை குறிக்கிறது. விலாவிலிருந்து புறப்பட்ட இரத்தம் நற்கருணையை குறிக்கிறது. சிந்தித்து பார்ப்போம். நாம் பிறந்த நாளை கொண்டாடுகின்றோம். ஆனால் இயேசுவின் பிள்ளைகளாக பிறந்த திருமுழுக்கு பெற்ற நாளை கொண்டாடுகிறோமா? நீங்கள் நற்கருணை இயேசுவின் உடலை இரத்தத்தை முதல் முதலாக பெற்ற நாள் நினைவில் இருக்கிறதா? எது உண்மையோ, எது நம் வாழ்வில் மகிழ்ச்சியை உணர செய்யுமோ அதை மறந்து விடுகிறோம் அல்லது மறுத்து விடுகிறோம். மகிழ்ச்சி இல்லாத இடத்தில் மகிழ்ச்சியை தேடிக்கொண்டிருக்கிறோம். சிந்தித்து பார்ப்போம்.